ஆகஸ்ட் 25, 2024 அன்று வெளிவந்துள்ள மொழிபெயர்ப்பு சிறுகதை Arakkanin Kanavuu. மூலக்கதை பெத் கோடர், தமிழாக்கம் தீபா ராம்பிரசாத், ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பிரச்சனை வலது காலில் முன்னெலும்பின் திசையில் அமைந்த தசையில் துவங்கியது. உடலின் வெளிப்புறத்தில் அமைந்த பொருட்களை கொண்டு ஒரு கலையகம் துவங்குவதற்கான முயற்சியில் கலார் இருந்தாள். தொடையெலும்புகள் மற்றும் சதைகளாக ஆகியிருக்கும் நெருக்கமாக பின்னி பிணையப்பட்ட கண்ணாடிகள் மற்றும் கூழாங்கற்களால் ஆன பொருட்கள் அவைகள். வலது காலின் வாசம் அவளுக்கு பிடிக்கும். ஏனெனில் கரடி ரோமத்தின் வாசத்தை அது ஒத்திருக்கும் என்பதால். அரக்கனின் ஒவ்வொரு உடல் பகுதியும் ஒவ்வொரு வாசத்தை கொண்டிருந்தது. அவரின் நுரையீரல் காற்றால் அலைக்கழிக்கப்பட்ட கடற்கரை போல் இருக்கும். வலது கரம் இலைத்தழை கூளம் போலவும் மேல் பின் பகுதி குளத்து பூக்களைப் போலவும் இருக்கும். ஒரு கண்ணாடி துண்டை அவள் தன் விரல்களால் அழுத்திய போது அது எலும்பில் முட்டியது. சற்றே உறைந்து தடித்தது. சற்றைக்கெல்லாம் அந்த துண்டு அரக்கனின் உடற்தொகுப்பிலிருந்து வெளியேறி விழுந்தது. அது அதற்கு முன்பு எப்போதும் நிகழ்ந்ததில்லை. நான் உன்னை கோபமூட்டி விட்டேனா? கலார் கேட்டாள். ஆனால் அரக்கன் எதுவும் பேசவில்லை. தான் கண்டு கொண்டிருந்த கனவில் தொலைந்தது போல் இருந்தான். கலார் எப்போதும் அரக்கனில் வாழ்ந்தவள் இல்லை. ஒரு பெண்ணாக அவள் அவளது சகோதரிகளுடன் துவக்கத்தில் குகைகளில் தான் வாழ்ந்திருந்தாள். பிறகு தங்க குளத்தில் சிறிது காலமும், பைன்மர கூம்பில் சில காலமும், கரடியில் உள்ளுக்குள் சில காலமும் வாழ்ந்திருந்தாள். என்னதான் இப்படி பலவற்றில் அவள் உறங்கி கழித்திருந்தாலும் அரக்கனில் உறங்கி வாழ்தல் தான் அவளுக்கு பிடித்திருந்தது. உறக்கத்தில் அவள் அரக்கனின் கனவுகளையே காண நேர்ந்தது ஒரு காரணம். உன்னுடைய பன்னிரு பல்பொருள் பட்டை மொசைக் பழமையானது இல்லை போலும் என்றாள் சூழா. அவள் அரக்கனின் உடற்தொகுப்பில் 8வது வரிசையில் வாழ்பவள். நான் கவனமாகத்தான் இருந்தேன் என்றாள் கலார். உனது மந்திரங்களை நீ சரியாகத்தான் சொல்கிறாயா என்றாள் சூலா. அது ஏதோ கலார் அந்த இடத்திற்கு புதியதாக வந்தவள் போலவும் அதுகாரும் 12 ஆண்டுகள் அரக்கனின் உடற்தொகுப்பில் அவள் வாழ்ந்தவள் இல்லை என்பது போலவும் இருந்தது. அரக்கனுள் தங்கள் வாழ்நாளில் பெரும் பகுதியை செலவிட்டவர்கள் அனைவருமே ஏதோ அரக்கனின் அத்தனை ரகசியங்களையும் தெரிந்து கொண்டவர்கள் போலவும் எந்த நரம்புகள் அரக்கனின் இதயத்தை சென்று சேர்வன என்பதை அறிந்தவர்கள் போலவும் நடிப்பது வாடிக்கையாகி விட்டிருந்தது. அது ஏனென்றே தெரியவில்லை.
அரக்கனின் கனவுகள் இப்போதெல்லாம் மிகவும் சோதிக்கின்றன இல்லையா? கலார் கேட்டாள். உனக்கு என்ன காண கிடைக்கிறதோ அதை வைத்து நீயாக சலனம் கொள்வது தேவையற்றது என்றாள் சூலா ஒரு சின்னஞ்சிறு புன்னகையுடன். அந்த அவமானத்தை கலார் கடந்து சென்றாள். சூலாவை விடவும் தான் அரக்கனின் கனவுகளை அதிகம் கண்டிருக்கிறோம் என்ற சந்தேகம் அவளுக்கு இருந்தது. அரக்கனின் உடற்தொகுப்பில் முதல் வரிசை வாழ்பவர்களை காட்டிலும் கூட அது அதிகமாக இருக்கலாம். ஆயினும் அன்றைய இரவில்தான் அரக்கன் அவளிடம் முதல் முதலில் பேசினான். அந்த கனவு மிகவும் சுருக்கமாக இருந்தது. அரக்கன் நிலா பூக்கள் நிறைந்த வயலில் ஓடினான். அந்த நிலா பூக்களின் காம்புகள் அவனது இரத்த நாளங்கள் போல் தோற்றமளித்தன. அந்த புட்களின் ஒவ்வொரு இழையும் அவனது கணுக்காலில் கத்தி போல் கிழிப்பதாக கலார் உணர்ந்தாள். காற்றின் பெருமூச்சு அவளுக்கு கேட்டது. அரக்கனின் உடற்தொகுப்பு முறுக்கிக் கொள்ளும் ஓசையை அவன் பேசுகையில் உணர்ந்தாள். கலார், எனக்கு வலிப்பது உனக்கு தெரியுமா என்றான் அரக்கன் அவளது கனவில். அவளது உடல் நடுங்கியது. தன்னுடைய பன்னிரு பல்பொருள் பட்டை மொசைக் அரக்கனின் எலும்பை துளைத்து சென்று அதனால் அரக்கனுக்கு வலிப்பதை அவள் உணர்ந்திருக்கவில்லை. அரக்கனின் உடற்தொகுப்பில் முதல் வரிசையில் வாழ்பவர்கள் எல்லோருமே அரக்கனுக்கு எதுவுமே தெரிய வராது என்றுதான் உறுதியளித்திருந்தார்கள். அரக்கனுக்கு பதில் சொல்ல அவள் முயற்சித்தாள். உறக்கத்தில் இருந்ததால் அவளது உதடுகள் அசையவில்லை. மூச்சு விட சிரமப்பட்டபடி அவள் உறக்கம் கலைந்து எழுந்திருந்தாள். என்னை மன்னித்து விடு என்றாள். ஆனால் அதற்குள் அரக்கன் உறங்கியிருந்தான். அரக்கன் மரணிக்கும் தருவாயில் இருப்பதாக கலாருக்கு தோன்றியது. அப்படி நினைப்பதும் கூட புனிதத்தை பாழழிப்பதற்கு ஈடான குற்றமாக இருக்கலாம். அரக்கனது உடற்தொகுப்பில் சில பகுதிகள் அசைவதை நகர்வதை அவதானித்திருக்கிறாள். அவள் இதற்கு முன் வாழ்ந்திருந்த கரடியிடமும் இப்படித்தான் நடந்திருந்தது. ஒவ்வொரு 12 நாளும் அவர்கள் அரக்கனின் உடலிலிருந்து வெளியேறும் கேரட்களாலும் காளான்களாலும் நிறைந்த சாலட்களை உண்டார்கள். மற்ற நாட்களில் சாண்ட்விச்களை உண்டார்கள். அவர்கள் எவ்வவற்றால் உருவாகி இருக்கிறார்களோ அவைகளில் வாழ யாருக்கும் ஆர்வம் இருக்கவில்லை. தன் தட்டு நிறைய உணவுடன் அமர்ந்திருக்கும் சூலாவின் அருகில் அமர்ந்தபடி, நீ அரக்கனின் கனவுகள் குறித்து என்ன நினைக்கிறாய்? அவன் என்ன சொன்னான் என்றாள் கலார். சூலா தன் வாயில் இருந்த உணவுகளை விழுங்கும் முன்னரே பேசினாள். நீ என்ன உணர்த்த முயல்கிறாய்? அரக்கன் ஏதும் பேசவில்லையே. அங்கே வெறும் நிலாப்பூக்கள் மட்டுமே இருந்தன. இல்லை, தனக்கு எங்கோ வலிப்பதாக அரக்கன் சொன்னான். அது என் பன்னிர பல்பொருள் பட்டைகளாகத்தான் மொசைக் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றாள் கலார்.
சூலா இப்போது கலாரை பரிதாபமாக பார்த்தாள். குழந்தைகள்தான் தாங்கள் கனவுகளில் காண நேர்பவைகள் குறித்து கதைகள் உருவாக்குவார்கள் கலார் என்றாள். அரக்கனின் வலது காலில் தான் இட்டிருந்த பன்னிற பல்பொருள் பட்டைகளை மொசைக் கலார் வெளியேற்றினாள். அந்த இடத்தை தன் விரல்களால் தடவி சாந்தப்படுத்தினாள். அடுத்து அவள் அரக்கனது இடது காலில் இட்டிருந்த பன்னிற பல்பொருள் பட்டைகளை மொசைக் எடுக்க இடது காலில் ஏறினாள். ஆனால் அதற்குள் அந்த பன்னிற பல்பொருள் பட்டை மொசைக் அரக்கனின் எலும்புக்குள் ஊடுருவி இருந்தது. அவள் தனது விரல்களால் அரக்கனின் தொடையெங்கும் தொட்டு தடவினாள். அரக்கனின் எலும்புகள் சுலபமாக முறியத்தக்க வகையில் பலவீனப்பட்டிருப்பதை உணர்ந்தாள். அடுத்த நாள் காலையில் அரக்கனின் எப்போதும் சீராக துடிக்கும் இதயம் முதன் முறையாக தடுமாறியது. ஆங்காங்கே நின்று நின்று துடித்தது. கலார் அரக்கனின் இடது கால் சதை திரளில் ஒரு குஞ்சு போல் அடைந்து கொண்டாள். அரக்கனிடமிருந்து வீசும் வாசத்தை முகர்ந்தாள். அரக்கனின் எலும்பு துகள்களை கடற்கரையில் சிப்பிகள் சேர்ப்பது போல் கவனமாக சேர்த்தாள். அந்த இரவில் அரக்கன் கலாரை கனவாக கண்டான். இருவருமாக அவர்கள் முதலில் ஒரு சிறிய குகையிலும், பிறகு ஒரு தங்க குடத்திலும், அதற்கு பிறகு பைன்மர கூம்பிலும், அதன் பிறகு மரணிக்கும் தருவாயில் உள்ள கரடியிலும் வாழ்ந்தார்கள். எனது இல்லமாக இருந்ததற்காக உனக்கு என் நன்றிகள். கரடியை காட்டிலும் உன்னைத்தான் அதிகம் நினைத்திருப்பேன் என்றாள் கலார். எனது காயங்களை அற்புதமாக பராமரித்ததற்கு என் நன்றிகள். என்னை பற்றி கவலைப்படாதே. அரக்கர்களுக்கு மரணம் குறித்து எந்த பயமும் இல்லை. மரணம் எங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு நீள் உறக்கம்தான் என்றான் அரக்கன். அவள் கண் விழித்த போது அரக்கனின் நுரையீரல் சுவாசிப்பதை நிறுத்தியிருந்தது. அவள் தனது இதயத்தில் உணர நேர்ந்த கால்களின் படபடப்பை கொண்டு தன் கனவை வேறு யார் கண்டிருக்க கூடும் என்று யோசிக்கலானாள். The Giant's Dream, The Magazine of Fantasy and Science Fiction. weightlessbooks.com/the-magazine-of-fantasy-and-science-fiction-jul-aug-2023. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
பெத் கோடர் ஒரு சிறு முன்னுரை. இவர் ஒரு காப்பகவாதி, ஆர்கைவிஸ்ட் மற்றும் எழுத்தாளர். Escape Pod, the magazine of fantasy and science fiction, Analog, Clarkesworld, Nature மற்றும் ஹார்டனின் The Year's Best Science Fiction and Fantasy. Escape Pod, The Magazine of Fantasy and Science Fiction, Analog, Clarkesworld, Nature, and Horton's The Year's Best Science Fiction and Fantasy போன்ற இடங்களில் அவரது 40க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் வெளிவந்துள்ளன. அவரது வலைமனையில் அவரை பற்றி மேலும் காணலாம். எழுத்தாளர் தீபா ராம்பிரசாத் ஒரு சிறு முன்னுரை. வணிக நிர்வாகத்தில் முதுநிலை பட்டம் பெற்ற இவர் உலக அறிவியல் புனைவிலக்கியங்களை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் மொழிபெயர்ப்பு இலக்கியத்தின் வழி தன் இலக்கிய பணியை துவங்கியிருக்கிறார். இவரது ஆக்கங்கள் Solvanam முதலான இதழ்களில் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டிருக்கின்றன.